கட்டடம் கட்டவன் பெரிய ஆளு. அப்ப கட்டட கலையிலேயே இந்த கணவன் மனைவிக்குரிய வேறுபாடு தெரியுது. பணம் இல்லாம என்ன நடக்கு? இந்த அம்மா பணியாரம் சுடுவாங்க, இட்லி தோசை சுடுவாங்க, ஆப்பம் சுடுவாங்க, இடியாப்பம் புளிவாங்க, புட்டுகள்லாம் தயாரிப்பாங்கல்ல. சட்டி இருக்கும், கரண்டி இருக்கும், அடுப்பு இருக்கும், எல்லாம் இருக்கும். மாவு வேணும்ல.
அப்படி போடுங்க.
மாவு வேணும்ல. இட்லி தோசை ஊத்துறதுக்கு மாவு வேணும், சப்பாத்தி போடுறதுக்கு கோதுமை மாவு வேணும். அதெல்லாம் இருந்தா தானே இதெல்லாம் செய்ய முடியும். மாவே இல்லாம உணவுப் பொருள் தயாரிக்க முடியுமா? கணவனுடைய வரும் நீங்க நம்புறீங்களா நம்புங்களே ஒரு வார்த்தை. இப்ப மனைவியரா இருக்கிறவங்கள விடுங்க. புதுசா ஒரு பொண்ணு இருந்தா நவாப்சா, இல்லாவிட்டால் பக்கிரிசா, இருக்கும் வரை அனுபவிச்சு பார்க்கலாமே தமாசா. பணம் இருக்கணுமையா. வீட்டை விட்டு கீழே இறங்கியாச்சா, படியை விட்டு இறங்கியாச்சா, பாக்கெட்ல 10 100 500 1000ன்னு இருக்கணும். அப்படி இருந்தா தான் தெம்பு இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கும். பணம் கொண்டு போய் கொடுத்தாத்தான். இங்க ஒரு பழமொழி எல்லாருக்கும் தெரியும். நீங்களே இப்ப இந்த கட்டடக்கலையில வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார்னு சொல்றோம்.
அதான.
குடும்பம் என்று சொல்லக்கூடிய உருள் வரும் தேர்க்கு கணவனுடைய வருமானம் அச்சாணி. அச்சாணி இல்லாமல் தேர் உருள முடியாதது போல வருமானம் இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. எப்படிங்க நீங்களே யோசிச்சு இவ்வளவு பேர் எல்கேஜி சேர்க்க முடியுமா? எல்கேஜி எல்கேஜி ஒரு சின்ன பையில எல்கேஜியில் சேர்க்கணும்னா 60,000 ரூபாய் கேட்குறாங்க.
எல்கேஜி எந்த ஸ்கூல்லையா?
பெரிய பெரிய ஸ்கூல்ல தான். இப்போ குறையாத்தான் சொல்லிட்டேனா?
அது என்ன எனக்கு தெரியலையே. இன்னைக்கு ஆமையா.
ஆஹா, சரி, எவ்வளவுங்க அப்ப?
ம், தெரியலையா?
ஒன்றையாவது இருக்கும்.
தெரியல.
நான் அந்த சின்ன பையில போய் சேர்த்தது கிடையாது.
ஆ.
எங்க அப்பா என்னை 9ஆம் கிளாஸ்ல போய் சேது பையில சேர்த்தாதான் தெரியுமே ஒழிய நான் போய் எந்த பிள்ளையும் போய் இந்த இவ்வளவு காசை பார்த்து பயந்தவேன் நான். அதனால எல்கேஜிக்கே இப்போ 1 லட்சம் ஐயா சொல்றாங்க, அதுக்கு மேல இருந்தாலும் இருக்குன்றாங்க. எப்படி சேர்ப்பீங்க பணம் இல்லாம? கணவன் வருமானம் இல்லாம, பண வரவு இல்லாம பள்ளிக்கூடத்துல சேர்க்க முடியுமா? பிள்ளைகள் பாடம் படிக்க முடியுமா? 4 நெய் ரோஸ்ட் வாங்கிக்கங்க அப்படின்னுச்சு. ஆமா, 12 பரோட்டா. ஆமா, எங்க அப்பா அம்மா திம்பாங்க. 4 நெய் ரோஸ்ட் எதுக்கு? எங்க அப்பா அம்மாவுக்கு ஒன்று ஒன்று, எனக்கு ஒன்று, நம்ம ரமேஷுக்கு ஒன்று. அப்புறம் எனக்கு ஓ நீ நெய் ரோஸ்ட் சாப்பிட்டா மெலிஞ்சு போவீங்க, உங்களுக்கு நான் ஒரு ஊத்தப்பம் வாங்கிக்கோங்க.
ம்.
ஒரு அம்மா அப்ப ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்ற 5000 ஹோட்டல் இருந்த மதுரையில் இன்னைக்கு 50,000 ஹோட்டல், 5 லட்சம் ஹோட்டல் வந்துச்சுன்னா என்ன காரணம்?
அவர்களுடைய சமையல் தான் காரணம்.
சமையலே கிடையாதுங்க. முன்னமெல்லாம் மார்க்கெட்டுக்கு போனா காய்கறிகளை பார்த்த உடனே அம்மாக்களுக்கு பிள்ளைகள் நினைப்பு, வீட்டுக்காரர் நினைப்பு, மாமனார் மாமியார் நினைப்பெல்லாம் வரும். கொண்டவருக்கு எது பிடிக்கும், குழந்தைகள் எவை விரும்பும், கத்திரிக்காய் பெரிய பையன் நல்லா சாப்பிடுவான், கொத்தவரங்க சின்ன பையன் சாப்பிடு, பாகக்காய் மாமியாருக்கு ஆகும், முருங்கக்காய் வீட்டுக்கார் சாப்பிடுவார்னு காய்களிலே எல்லாம் வீட்டில் இருக்கின்ற குடும்பத்தாரை நினைச்ச பெண்மணி இன்றைக்கு அப்படி இல்லை. உணவகங்கள்ல இருந்து மொத்தமா வாங்கி சாப்பிடுற ஒரு சூழ்நிலை ஏறி போச்சு. பொருள் இல்லாருக்கு இன்பம் இல்லை, புண்ணியம் இல்லை, என்றும் மருவிய கீர்த்தி இல்லை, மாந்தரில் பெருமை இல்லை, கருதிய கருமம் இல்லை, கதிபர வழியும் இல்லை, பெரு நிலத்திடை நடக்கும் உடலென திரிவர் என்றே என்று பாடியது போலே பணமில்லை என்று சொன்னால் எந்த செயலும் நடைபெறாது. அந்த பணத்தை இயற்றலும் ஈட்டலும் காத்தலும்
வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஐயா ஒரு அருமையான ஊர் மதுரை மாவட்டம். நான் திருநெல்வேலியிலேருந்து வரேங்க ஐயா. ஐயா திருநெல்வேலிக்குன்னு ஒரு சிறப்பு உண்டு. திருநெல்வேலினா என்னங்க ஃபேமஸ்? ஐயா எங்க ஊர்ல நெல்லையப்பர் கோயில் இருக்குதுங்க. ஆனா கூட அல்வா
இப்ப கூட நாங்க சொல்றோம், மதுரைக்கு என்ன பெருசு, மல்லிகை பூண்டுருவீங்க. மீனாட்சி சொல்லணும்ல.
தாய்க்கு பிடித்தது பிள்ளை தமிழ் என்றால் எல்லோருக்கும் பிடித்தது நெல்லை தமிழ் என்று சொல்வார்கள்.
ஆஹா, ஆ.
மதுரை மாவட்டத்தில் நெல்லை மாவட்டத்திலேருந்து ஒரு பேச்சாளரை ஒரு கூப்பிட்டு ஒரு அருமையான வாய்ப்பு வழங்கினதுக்காக உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஐயா. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தால் முக்தி, ஆனால் மதுரையின் பெயரை கேட்டாலே முக்தி என்று சொல்வார்கள். அந்த இடத்துல ஒரு அருமையான தலைப்பு கொடுத்திருக்கீங்க. குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம் மனைவியினுடைய நிர்வாகமா கணவனுடைய வருமானமான்னு சொல்லிட்டு எங்க ஐயா வந்து ரொம்ப அருமையா பேசினாங்க. முதல்லயே ஒரு வார்த்தை சொன்னாங்க, நிர்வாகத்துக்கும் பெண்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு கேட்டாங்க. ஐயா அதெல்லாம் அந்த காலம். ஒரு காலத்துல அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு பெண்களை வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சாங்க. இன்னைக்கு நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்கள் ஆண்களுக்கு சமமா இங்க இத்தனை பேர் இந்த அவையில இருக்கிறோம்னு சொன்னா இன்னைக்கு காலம் மாறி போச்சுங்கய்யா. ஆண்கள் நீங்க நான் படிக்கிறீங்க, பெண்கள் அதற்கு மேல நாங்க படிக்கிறோம். நீங்க விஞ்ஞானத்துறையில இருக்கீங்கன்னு சொன்னா நாங்க அதற்கு மேல ஒரு படியில இருக்கிறோம். நீங்க இந்த இடத்துல வேகமா இந்தியா முன்னேறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்துல நிலாவை காமிச்சு அம்மா சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நிலாவுக்கே சந்திராயன் 3 அப்படிங்கிற விண்கலத்தை வீர முத்துவேல் அப்படிங்கிற ஒரு ஆண் அனுப்புனாருங்க. அதை ஒத்துக்கிறோங்கய்யா. ஆனா நீங்க நிலாவுக்கு தாங்க விண்கலத்தை அனுப்புவீங்க, பெண்கள் உங்களுக்கெல்லாம் ஒரு படி மேல. நாங்க ஆதித்யா எஸ்எல் அப்படிங்கிற ஒரு விண்கலத்தை சூரியனுக்கே அந்த நிகர் சாதிங்கிற பொண்ணை அனுப்புறான்னு சொன்னா உங்களை விட ஒரு படி மேல நாங்க இருக்கோம். அதனாலதான் நிர்வாகம்னு நானும் என்னுடைய சகோதரியும் பேச வந்திருக்கோங்க ஐயா.
அப்புறம் சித்தாளை பத்திலாம் சொன்னாங்க. கொத்தனாரை விட சித்தாள் என்ன, அவங்க சித்தா இருப்பாங்க. எங்க நீங்க சித்தாளை உன்னிப்பா கவனிச்சிருக்கீங்களா? அந்த அம்மா சேலை கட்டியிருப்பாங்க, அதுக்கு மேல தன்னுடைய கணவருடைய ஷர்ட்டை போட்டிருப்பாங்க. ஏன் காண ஒரு பக்கத்துல ஒரு அக்கா சித்தாள் கிட்ட கேட்டேன், அதுக்கு அந்த அக்கா சொன்னாங்க, இல்லம்மா நம்ம கீழே குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்குறோம், அந்த உடல்லாம் அந்த ஆடைகள் நகலக்கூடாது இல்லம்மா, அதனால நாங்கள் அதை இதை மறைச்சிருக்கேன். எங்க மரப்பாச்சி பொம்மைக்கு கூட துணியை கட்டி மானம் காத்தவள் வீர தமிழச்சின்னு சொன்னா நீங்க சுத்தால குறைச்சி பேசலாமாங்க? இல்ல கேட்கிறேன் ஐயா.
ஆ
இன்னைக்கு ஒரு அருமையான நாளுங்கய்யா. அதை நான் இந்த அவையிலையும் உங்ககிட்டயும் சொல்லணும்னு ஆசைப்படுறேங்க ஐயா. இன்னைக்கு என்னுடைய மாமியாரோட பிறந்த நாளுங்கய்யா. ஆமாங்க.
இப்போ நாங்கள் என்ன செய்யணும்?
இல்லைங்கய்யா, என்னுடைய இந்த அளவுக்கு நான் பேசுறேன்னா என்னுடைய வளர்ச்சிக்கும் என்னுடைய முன்னேற்றத்திற்கும் காரணமாக இருக்கக்கூடிய என் மாமியாரை முதல்ல நான் வணங்கி என்னுடைய உரையை தொடங்குறேங்க ஐயா.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
இல்லைங்கய்யா, வரும்போதே பாயாசம் வச்சுட்டு தாங்கய்யா.
உங்களுக்கே ஓவரா தெரியலையா?
இல்லைங்கய்யா, வரும்போதே பாயாசம் வச்சுட்டு தாங்கய்யா வந்தேன்.
அப்படியா?
ஆமாங்கய்யா, சுகர் பேஷண்ட்டுங்கய்யா.
அவங்களுக்கா சுகர் பேஷண்ட்டு, அவங்களுக்கு பாயாசம் வச்சுட்டு வந்திருக்காங்க.
ஆமாங்க. இல்லைங்கய்யா, இனிப்பு இல்லாத பாயாசம் வச்சுட்டு வந்தாங்க.
இனிப்பு இல்லாத பாயாசம்.
ஆமாங்க ஐயா.
ஆ
கட்டுடக்கலையில மிகச்சிறந்தவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்காங்க. நீங்க வெளிநாட்டுக்காரங்களா இன்னைக்கு நம்ம நாட்டுக்கு வந்தாங்கன்னா ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லுவாங்க. 7 அதிசயங்கள் உலகத்துல இருக்குதுன்னு சொல்றாங்க. 8வது அதிசயம்னு என்ன கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவேன்? நம்ம ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலை தான் நான் சொல்லுவேன்னு சொன்னா, அப்பேற்பட்ட தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் கிட்ட நீ பணம் சேர்த்தா காணாம போயிரும், நீ புகழ் சேர்த்தா அழிஞ்சு போயிரும், ஆனா கோவிலை கட்டு உன் பெயர் காலத்திற்கும் நிலைத்து நிற்கும்னு ராஜராஜ சோழனுடைய சகோதரி குந்தவை நாச்சியார் தான் கையில இருக்கக்கூடிய பொன்னையும் வெள்ளியும் கொடுத்து அந்த கோயில் கட்டடக்கலைக்கு இன்னைக்கும் சாட்சியா இருக்காங்கன்னு சொன்னா எங்க நிர்வாகம் அங்கே இருந்தே ஆரம்பிக்குதுங்கய்யா.
ம் குந்தவைனா யாரு? திரிசா. ஆ இப்போ ஞாபகம் இருக்கா? கரெக்டு, அவ்வளோதான். எல்லாம் குந்தவைனா கம்முன்னு உட்காந்துருக்கீங்க. ஆ
அதுலயும் சமைக்க தெரியல இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம். ஐயா, 2 வருஷத்துக்கு முன்னாடி லாக்டவுன் போட்டாங்கல்லாங்க ஐயா. எல்லாத்துக்கும் லாக்டவுன், ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, அரசு அலுவலகத்துக்கு, பட்டிமன்றத்துக்கு, கடவுளுக்கே லாக்டவுன் போட்டுச்சு அரசாங்கம். எல்லாத்துக்கும் லாக்டவுன் போட்டா கூட எங்க பெண்களுடைய சமையற்கட்டுக்கு லாக்டவுன் போட முடிஞ்சுதாங்க?
ஆ அருமையாக சொல்கிறேன்.
4 வேளை டீ 8 வேளையா மாறிச்சு. செஞ்சு கொடுத்தோமா இல்லையாக்கா?
ஆ.
சமைக்க தெரியலைங்க. என்னங்கய்யா பேசுறாங்க? அதுலயும் LKG சேர்க்கணும்னா அவங்க கொண்டு வர வருமானம் தேவைப்படுதான்.